அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொண்ணூறு, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் எட்நூற்று தொன்னூற்று மூன்று. கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கு. கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கு. கெடுதல் வேண்டுமானால் சான்றோர் சொல் கேளாது செயலைச் செய்க. அழிவு வேண்டுமானால் ஆற்றல் மிக்கவரிடம் தீங்கு செய்க. கெடுதல் வேண்டுமானால் சான்றோர் சொல் கேளாது செயலைச் செய்க. அழிவு வேண்டுமானால் ஆற்றல் மிக்கவரிடம் தீங்கு செய்க. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.